أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وسارعوا إلى مغفرة من ربكم وجنة أرضها السماوات والأرض உஇத்தத் லில் முத்தகீன். புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் அல்ல அல்லாஹ் ஒருவனுக்கு. அல்லாஹுவின் சாந்தையும் சமாதானமும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், உலக முஃமின்கள், முஸ்லிம்கள், நம் முன்னோர்கள், நம் சந்ததிகள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, புனிதம் நிறைந்த ரமலானுடைய மாதத்தின் இரண்டாவது 10 நாட்கள் முடிவடையும் நிலையில் மூன்றாவது 10வது நாளை எதிர்பார்த்து இறை இல்லத்தில் நாம் ஒன்று கூடியிருக்கிறோம். அன்பானவர்களே, மகஃபிரத்துடைய 10 நாட்கள் முடிவடையக்கூடிய இந்த சூழலில் நரகத்தை விட்டும் பாதுகாப்பு கேட்பதற்கு மிகச்சிறந்த நாளாக இருக்கக்கூடிய ரமலானுடைய மூன்றாவது 10 நாள் நம்மை நெருங்கி வரக்கூடிய இந்த சூழலில் சில செய்திகளை நாம் தெரிந்து கொள்வது ரொம்ப அவசியம். அன்பானவர்களே, மறுமை வெற்றி என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் நிச்சயம் தேவை. உலகத்தினுடைய வெற்றி எப்படி ரொம்ப முக்கியமானதோ அதுபோல மறுமையினுடைய வெற்றியும் ரொம்ப முக்கியமானது. மறுமையில் ஒரு மனிதன் வெற்றி அடைந்தால் அவனுக்கு என்ன கிடைக்கும்? மறுமையில் வெற்றி அடைந்தால் மனிதன் சொர்க்கத்திற்கு செல்லுவான். சொர்க்கத்தில் என்ன இருக்கிறது? மனிதன் சொல்லுவான், எல்லாமே இருக்கிறது.
இது இல்லை என்று சொல்வதற்கு ஒன்றுமில்லை. வேண்டுமானால் இப்படி சொல்லலாம், துன்பம், துயரம், கஷ்டம், கொடுமை, மன உளைச்சல், நோய் நொடிகள், மரணம், இது இல்லை என்று வேண்டுமானால் சொல்லலாமே தவிர, மனிதன் மகிழ்ச்சி அடைவதற்கு எதுவெல்லாம் தேவையோ, சந்தோஷமாக இருப்பதற்கு எதுவெல்லாம் தேவையோ அவைகள் அனைத்தும் சொர்க்கத்தில் உண்டு. அல்லாஹு தாலா அவைகளை அங்கே வைத்திருக்கிறார். வேறு என்ன சொர்க்கத்தில் கிடைக்கும் அப்படின்னு சொன்னால், அன்பானவர்களே, அல்லாஹுவை சந்திக்கக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைக்கும். சொர்க்கத்தில் அல்லாஹுவை நேரடியாக பார்க்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நல்லோர் பெருமக்களுக்கு ஏற்படுத்தி தருவான். எல்லாம் அல்ல அல்லாஹ் இம்மையில் நமக்கு வெற்றியை தருவதோடு நாளை மறுமையிலும் வெற்றியை தந்து சொர்க்கத்தையும் சொர்க்கத்தின் இன்பங்களையும் சுவைக்கக்கூடிய பாக்கியத்தை தருவதோடு நம்மையெல்லாம் படைத்து ஆளும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹுவை நம்முடைய கண்களால் நேரடியாக காணக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் உலக முஃமின்கள் முஸ்லிம்கள் நம் சந்ததிகள் அனைவர்களுக்கும் தந்து அருள் புரிவானாக. ஆமீன். இந்த உலகத்தில் வெற்றியையும் மறுமையில் வெற்றியையும் பெறுவதற்கு இரண்டு முக்கியமான விஷயங்கள் உண்டு. ஒன்று, பாவமற்றவனாக மனிதன் இருக்கணும். அதிகமாக பாவ மன்னிப்பு தேடணும், இஸ்திக்ஃபார் தௌபா செய்யணும். இரண்டாவது, நரகத்தை விட்டும் பாதுகாப்பு பெறணும். அன்பானவர்களே, இந்த ரமலானின் இரண்டாவது 10 நாட்கள் மகஃபிரத்துடைய 10 நாட்கள் என்கிற போது அதிகம் அதிகம் பாவ மன்னிப்பு தேடும் விஷயத்தில் நாம் கவனமாக இருக்கணும். ஒவ்வொரு வக்திலையும் நாம் கேட்கணும் என்பதை விட எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ அந்தந்த நேரங்களை நம்முடைய இம்மை மறுமையினுடைய வெற்றிக்காக ரப்பிடத்திலே துஆ கேட்பதன் மூலமாக பயன்படுத்தி கொள்ளணும். நரக விடுதலையை ரப்பிடத்தில் நாம் கேட்கணும். இந்த பாவ மன்னிப்பும் நரகத்தை விட்டு பாதுகாப்பும் ஒரு மனிதனுக்கு கிடைத்து விட்டால் சுபஹானல்லாஹ், அவன் சொர்க்கத்தையும் சொர்க்கத்தின் இன்பங்களையும் சொர்க்கத்தின் இன்பங்களில் மிகப்பெரிய இன்பமாக இருக்கக்கூடிய ரப்பினுடைய சந்திப்பையும் ஒரு அடியான் இன்ஷா அல்லாஹ் பெற்றுக்கொள்ள முடியும். அல்லாஹ் அந்த நசீபை நம்மவர்களுக்கு தருவான். நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடணுமா? ஆமாம், தேடணும். ஏன் தெரியுமா? நரகத்தில் இருக்கக்கூடிய மனிதன் அந்த நரகத்திலிருந்து எப்படியாவது தப்பிக்கணும், விடுதலை பெறணும் அப்படின்னு சொல்லி எல்லோரும் ஆசைப்படுவார்கள்.
அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு நரகவாதி இடத்திலே சொல்லுவான், இந்த உலகம் முழுவதும் உனக்கு சொந்தம் என்று வைத்துக்கொள், இந்த நரகத்தை விட்டு விடுதலை பெறுவதற்கு, இந்த நரகத்தை விட்டு நீ வெளியாகுவதற்கு ஈடாக இந்த உலகத்தையும் உலகத்தில் உள்ளவையையும் நீ தருவாயா அப்படின்னு சொல்லி அல்லாஹ் கேட்பான். ஏன்னா மனுஷன் எப்படி இருக்கான் உலகத்தில்? சொத்து வேணும், சுகம் வேணும், பணம் வேணும், காசு வேணும் அப்படின்னு சொல்லி அதை இலக்காக கொண்டு மனிதன் ஓடிக்கொண்டிருக்கிறான். சொத்துக்காக வேண்டி உறவுகளிடத்தில் சண்டையிடுகிறான். பெற்றவர்களையும் சில நபர்கள் கஷ்டப்படுத்துகிறார்கள் சொத்தை விரைவாக பெறுவதற்கு. அண்ணன் தம்பி உறவுகளை முறித்து வாழ்கிறார்கள் சொத்துக்காக வேண்டி. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் கேட்கிறான் நரகவாதி இடத்தில், இந்த உலகமும் உலகத்தில் உள்ளவை அனைத்தும் உனக்கு சொந்தம் என்று வைத்து கொண்டால் இந்த நரகத்திலிருந்து விடுதலை பெறுவதற்கு அதை ஈடாக தருவாயா அப்படின்னு அல்லாஹ் கேட்பான். அந்த மனுஷன் சொல்லுவான், நான் தர்றேன். எதை தர்றேன்? உலகத்தில் வாழும்போது சொத்து தான் பெருசு அப்படின்னு சொல்லி எதை நினைத்திருந்தானோ அவை அனைத்தையும் உனக்கு நான் தந்து விடுகிறேன், எனக்கு இந்த நரகத்திலிருந்து விடுதலை வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். அல்லாஹ் சொல்லுவான், இதைவிட இலகுவானதைத்தானே நான் உன்னிடத்தில் கேட்டேன். இந்த உலகத்தை நீ எனக்கு தந்துவிடு என்றா நீ உலகத்தில் வாழும்போது கேட்டேன். இல்லை இல்லை, கொஞ்ச நேரம் ஒதுக்கி என்னை தொழ வேண்டும் என்று நான் சொன்னேன், நீ தொழுதையா? ஏராளமான பொருள் செல்வங்களை கொடுத்து அதில் கொஞ்சத்தை தர்மம் செய்ய, ஜக்காத்து கொடு அப்படின்னு சொன்ன, நீ செஞ்சியா? மாதத்தில் 12 மாதங்களில் 11 மாதங்கள் விரும்பியதையெல்லாம் நீ உண்டுகொள், ஒரே ஒரு மாதம் நோன்பு வையே அப்படின்னு சொன்ன, நீ செஞ்சியா என்று கேட்பதை போல அந்த வார்த்தை இருக்கும். இப்பொழுது உலகமும் உலகத்தில் உள்ளவை அனைத்தையும் உனக்கு தருகிறேன், இந்த நரகத்தை விட்டும் என்னை பாதுகாத்து விடு அப்படின்னு சொல்லி நீ என்கிட்ட கெஞ்சிறிய, நான் இதை விட இலகுவானதைத்தானே நான் உன்னிடத்தில் கேட்டேன் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுவார். கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த மனிதன் பெறுகின்ற அந்த கஷ்டம் எவ்வளவு இருந்தால் தான் நேசித்த உலகத்தையும் உலகத்தில் உள்ள பொருட்களையும் ஈடாக கொடுத்து அந்த நரகத்தை விட்டு வெளியேற துடிப்பான் என்பதை நாம் யோசிக்கணும். அப்போ நரகத்தை விட்டு பாதுகாப்பு பெறுறதுக்கு நாம் என்ன செய்யணும்? முதல்ல அல்லாட்ட துவா செய்யணும். இரண்டாவது, நரகத்தில் எந்தெந்த செயல்பாடுகள் நம்மை கொண்டு சேர்க்குமோ அது போன்ற செயல்களிலிருந்து நம்மை பாதுகாக்கணும்.
மூணாவது, சொர்க்கம் நமக்கு என்ன அமல் செஞ்சா கிடைக்குமோ அந்த அமல்களை செய்வதன் மூலமாக சொர்க்கத்தை பெறலாம் என்பது ஒரு பார்வை என்றால், நரகத்தை விட்டு பாதுகாப்பு பெறலாம் என்பது இன்னொரு பார்வை. இது போன்ற விஷயங்கள்ல நாம இன்ஷா அல்லாஹ் கவனமாக இருக்கணும். நமக்கு கண்ணுக்கு தெரியாததுனால அதை பற்றி பெரிய கவலை இல்லை. நரகம் கஷ்டமாக இருக்கும் அப்படியா அப்படின்னு கேட்டுட்டு நாம் சாதாரணமாக நாம் கடந்து போகிறோம். நல்லோர் பெருமக்கள் அதை நினைத்து நினைத்து கவலை கொண்டார்கள். மைசிரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இரவில் தூங்க செல்லும் போதெல்லாம் ஒவ்வொரு நாளும் அவர்கள் சொல்வார்கள், என்னுடைய தாய் என்னை பெற்றெடுக்காமல் இருந்திருக்கலாமே அப்படின்னு சொல்வாங்க. அந்த வீட்டில் அவங்க அம்மாவும் இருப்பாங்க, அந்த சஹாபி சொல்வாங்க, என்னுடைய தாய் என்னை பெற்றெடுக்காமல் இருந்திருக்கலாமே. தன்னுடைய மகன் ஒவ்வொரு நாளும் இது போன்ற வார்த்தையை ஒவ்வொரு இரவிலும் சொல்வதை கேட்ட அந்த தாய் ஒரு நாள் பொழுது மகனை அழைத்து கேட்கிறாள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உனக்கு ரொம்ப அழகான வாழ்க்கையை தந்திருக்கிறான், ஈமானை தந்திருக்கிறான், பெரிய பாக்கியம் இல்லையா? முஸ்லீமாக வாழ அல்லாஹு தாலா உதவி செய்திருக்கிறான், பெரிய பாக்கியம் இல்லையா? தொழுகின்ற நசீபையும் நோன்பு நோக்கின்ற பாக்கியத்தையும் தானம் தர்மம் செய்யக்கூடிய நசீபையும் அல்லாஹ் தந்திருக்கிறான். அந்த அம்மா சொன்னாங்க, அல்லாஹு தாலா உனக்கு அழகான வாழ்க்கையை தந்திருக்கிறான், ஹிதாயத்தின் வாசலை உனக்கு திறந்து வைத்திருக்கிறான், நேரான வழியில் அல்லாஹ் உன்னை நடத்தி கொண்டிருக்கின்ற போது ஏன் இந்த வார்த்தை அப்படின்னு சொல்லி அந்த அம்மா கேட்டாங்க. அந்த சஹாபி சொன்னாங்க, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எல்லா பாக்கியத்தையும் தந்தான். அந்த அல்லாஹ் குர்ஆனில் ஒரு வார்த்தையை சொல்கிறார். என்ன சொல்றான்? நரகத்தை கடந்து அதற்கு பின்புதான் சொர்க்கம் போக முடியும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். அப்படின்னு சொல்லிட்டு சூரா மரியமில் இருக்கக்கூடிய 71வது வசனத்தை அவர்கள் ஓதி காட்டினார்கள். வ இம் மின்கும் இல்லா வாரிதுஹா கான அலா ரப்பிக ஹத்மம் மக்தியா. அந்த நரகத்தை கடக்காமல் யாரும் போக முடியாது. நரகத்தை கடக்காமல் யாரும் போக முடியாது. இது உங்களுடைய இறைவனின் முடிவான தீர்வாகும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்றான். அப்படி நரகத்தை கடக்கின்ற தருணத்தில் நாம் விழுந்து விட்டால் நம்முடைய நிலை என்ன ஆகும் என்கிற கவலை அந்த சஹாபிக்கு இருந்துச்சு. நமக்கு இருக்குதா? ஒரு நாளில் ஒரு பயான் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்து நரகத்தினுடைய கொடுமைகளை பற்றி மிகச்சிறந்த ஒரு பேச்சாளர் கொண்டு வந்து பேசப்பட்டாலும் அந்த நேரத்தில் பயான் முடிகிற வரைக்கும் சில பேருக்கு இவ்வளவு கஷ்டமா அப்படிங்கிற எண்ணம் ஏற்படும். சிலருக்கு அந்த ஒரு நாள் முழுதும் அந்த சிந்தனை இருக்கும். சிலருக்கு சில நாட்கள் இருக்கும், அப்படியே காணாமல் போய்விடும். ஆனால் அந்த சஹாபி ஒவ்வொரு இரவும் அவர்கள் அந்த நரகத்தை நினைத்து கவலை கொண்டார்கள் அப்படின்னு சொன்னால் ஒரு உண்மையான முஃமினுடைய மனோநிலை எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டு. என்னுடைய தாய் என்னை பெற்றெடுக்காமல் இருந்திருக்கலாமே. நம்ம மக்கள் என்ன சொல்லுவாங்க, ஒரு பணக்கார வீட்டில் நான் பிள்ளையா பிறந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லி வருத்தப்படுவாங்க. அது உலகத்தினுடைய மோகம். கண்ணியத்திற்குரியவர்களே, நரகம் என்பது ரொம்ப கொடுமையானது. முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெஹராஜ் பயணம் மேற்கொண்ட நேரம் ஒரு காட்சியை பார்க்கிறார்கள். ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. இருலோக தலைவர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காணுகின்ற வேளையிலும் ஒரு வானவர் சிரிக்காமல் இருக்கிறார். அது யாரு? மீகாயில். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்ககிட்ட கேட்டாங்க, ஏன் இந்த வானவர் சிரிக்காமல் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி காரணம் கேட்டாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நரகத்தை படைத்தானே, நரகத்தை அல்லாஹ் படைத்ததிலிருந்து இந்த மலக்கு சிரிப்பது இல்லை அப்படின்னு சொன்னார். வானவருக்கு நரகத்தில் தண்டனை இல்லை. அல்லாஹ் செய்த பெரிய பாக்கியம். அவர்கள் தண்டனை அடையப் போவதும் இல்லை. இருந்தாலும் நரகத்தினுடைய கொடுமைகள் என்ன என்பதை அவர் தெரிந்து வைத்திருந்தார். அந்த கடுமையின் பாதிப்பு எந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னு சொன்னால், அவர்கள் வாழ்க்கையில் அதற்கு பின்பு சிரிக்கவே இல்லை என்கிற நிலையில் இருந்தது. அப்படின்னு சொன்னால் நரகத்தில் எவ்வளவு கொடுமை இருக்கும், அந்த தண்டனையில் எவ்வளவு கடுமை இருக்கும் என்பதை நாம் யோசிக்கணும். அன்பானவர்களே, மனிதன் வேலை செய்கிறான், கஷ்டமான வேலை தான். 12 மணி நேரம் சில ஊர்களில் வேலை செய்கிறாங்க. அவ்வளவுலாம் கஷ்டப்பட்டு தான் பணம் காசு அனுப்புகிறாங்க. ஆனால் செலவு செய்யக்கூடிய மக்கள் தர்ம பிரபாக மாறிக்கொண்டு வருகிறார்கள். எதற்கு செலவு செய்யணுமோ அதற்கு செலவு செய்யணும், அதற்கு முரண்பட்டு செலவு செய்யக்கூடிய மக்களையும் நாம் பார்க்கிறோம்.
அவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை செய்யக்கூடிய மனிதன் எப்பொழுது அவன் அமைதி அடைவான் அப்படின்னு சொன்னா, இந்த வாரத்தில் ஒரு நாள் அவனுக்கு லீவு கிடைக்கும் போது கொஞ்சம் மகிழ்ச்சி அடைவான், கொஞ்ச நேரம் தூங்குவான், நிம்மதி பெறுவான். அன்பானவர்களே, நரகத்தினுடைய அந்த வேதனையில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவர்களும் நரகத்தினுடைய காவலாளிகளிடத்தில் சொல்வார்கள், ரொம்ப கஷ்டமா இருக்குது, ஒரே ஒரு நாள் இந்த வேதனை இல்லாமல் இருப்பதற்கு நீங்கள் உங்கள் இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி சத்தமிடுவார்கள். அன்பானவர்களே, அந்த காவலாளிகள் இந்த நரகவாதிகளிடத்தில் கேட்பார்கள், உங்களுக்கு நேரான வழி இது என்று சொல்வதற்கு, இது சரி இது தப்பு என்று எடுத்து காட்டுவதற்கு இறை தூதர்கள் தெளிவான அத்தாட்சிகள் உங்களிடத்தில் வந்ததா இல்லையா என்று கேட்பார்கள். ஆமா வந்துச்சு அப்படின்னு சொன்னா நீங்களே என்ன செய்யுங்க, இறைவனிடத்தில் உங்களுடைய தேவையை நீங்க கேளுங்க. அந்த நரகவாதிகள் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்வார்கள். அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், 40வது சூறாவில் 49 இன்னும் 50வது வசனங்களில் சொல்கிறான். அவர்கள் பிரார்த்தனை செய்வார்கள், அந்த பிரார்த்தனை எந்த பலனும் கொடுக்காது, அது வீணாக ஆகிவிடும். எவ்வளவு கஷ்டம். அந்த நரகத்தை விட்டு நாம் என்ன செய்யணும்? அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகம் பாதுகாப்பு தேடணும். மனிதன் ஒரு நேரத்தில் மனம் நொந்து போய் செத்தாலும் பரவாயில்லை அப்படிங்கிற முடிவுக்கு வர்றதுனால தான் உலகத்தில் தற்கொலை என்பது அதிகமாக நடக்குது. அவனால உலகத்தில் நடக்கக்கூடிய சில விஷயங்களை சகிக்க முடியல, பொறுக்க முடியல. நரகத்தினுடைய வேதனை எவ்வளவு கடுமையானது. அவர்கள் மாலிக் என்ற வானவரிடத்திலே சொல்வார்கள், யா மாலிக், எங்களுடைய வாழ்வை முடித்து விடட்டுமே என்று அவர்கள் வானவரிடத்திலே சொல்வார்கள். ஃபஇன்ன லஹு ஜஹன்னம லா யமூது ஃபீஹா.
அன்பானவர்களே,
அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனில் சொல்கிறான், இந்த நரகவாதிகளுக்கு வாழ்வும் இருக்காது, சாவும் இருக்காது, மௌத்தும் இருக்காது, ஹயாத்தும் இருக்காது.
வலா யஹ்யா.
அல்லாஹ் வேதனை செய்து கொண்டே இருப்பான். எந்த அளவிற்கு ஒரு நாளாவது எங்களுக்கு விடுதலை வேணுமே அப்படின்னு சொல்லி கேட்கிற அளவுக்கு. இப்படி நாங்கள் வாழாமலும் சாகாமலும் வேதனையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோமே, ஒரே அடியாக எங்களை சாகடித்து விட வேண்டும் என்று அவர்கள் ஆசைப்படுகின்ற அளவிற்கு கடுமையான வேதனை அவர்களுக்கு இருக்கும்.
கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நரகவாதிகள் எதையாவது கொடுத்து ஈடாக கொடுத்து நரகத்திலிருந்து விடுதலை பெறுவதற்கு துடிப்பார்கள். அல்லாஹ் அவர்கள் எதையெல்லாம் ஈடாக கொடுப்பதற்கு முன் வருவார்கள், தயாராக இருப்பார்கள் என்பதை குர்ஆனில் நமக்கு சொல்லித் தருகிறார். ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். இந்த உலகத்தில் ஏங்க நாம சம்பாதிக்கிறோம்? மனைவி மக்களுக்காக அப்படின்னு சொல்லி சொல்லுவான். சந்தோஷமாக வாழ்வதற்காக வேண்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவான். கடல் கடந்து வெயிலிலும் மழையிலும் புயலிலும் சிக்கிக்கொண்டு மனிதன் சம்பாதிக்கிறான், எதுக்காக வேண்டி? மனைவி மக்களுக்காக வேண்டி. அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்கிறான், 70வது சூறாவில் 11 தொடங்கி 15 வரைக்கும் சில செய்திகளை சொல்கிறான். அதில் சொல்லக்கூடிய செய்தி என்ன அப்படின்னு சொன்னா, நாளை மறுமை நாளில் அந்த நரகவாதிகள் நரகத்திலிருந்து விடுதலை பெறுவதற்கு தன்னுடைய மனைவியை, தான் பெற்ற பிள்ளைகளை, தன்னுடைய சகோதரர்களை, தன்னை யாரெல்லாம் உலகத்தில் வாழும் காலத்தில் அரவணைத்தார்களோ அவர்களையும் கூட, இன்னும் அல்லாஹ் சொல்கிறான், பூமியில் உள்ள அனைவரையும் ஈடாக கொடுத்து நரகத்திலிருந்து தன்னை வெளியாக்கிக் கொள்வதற்கு மனிதன் முன் வருவான் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்றான். எவ்வளவு பெரிய கஷ்டம். நான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லை, என் பொண்டாட்டி புள்ள நல்லா இருக்கணும்னு சொல்லி மனுஷன் உலகத்தில் வாழ்றான். நாளை மறுமையில் அந்த மனிதன் நரகவாதியாக இருந்தால், அல்லாஹ் நம்ம அனைவர்களையும் பாதுகாக்கணும். அந்த மனிதன் நரகவாதியாக இருந்தால் அந்த மனைவி மக்களை கூட ஈடாக கொடுத்து தன்னை விடுதலை பெறுவதற்கு அவன் முன் வருவான் என்று அல்லாஹு தாலா சொல்றான். அப்படின்னா அந்த நரகத்தினுடைய கடுமை எவ்வளவு கொடுமையானதாக இருக்கும் என்பதை நாம் பார்க்கணும். அன்பானவர்களே, இந்த நரகம் யாருக்காக வேண்டி அல்லாஹு தாலா படைத்திருக்கிறார்? அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுவான், வத்தகுன் நாரல்லத்தி உஇத்தத் லில் காஃபிரீன். காஃபிர்களுக்காக வேண்டி இந்த நரகத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் படைக்கிறார். நரகத்தை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்றான். ஒரு இடத்தில் இப்படி சொல்லுவான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஓ ஈமான் கொண்டவர்களே, கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா, உங்களையும் உங்களுடைய குடும்பத்தார்களையும் நரக நெருப்பை விட்டு நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். வகூதுஹன் நாசு வல் ஹிஜாரா. அந்த நரகத்தினுடைய எரிபொருள் எது தெரியுமா? நாம உலகத்தில் பார்க்கிற மாதிரி கேஸும் விறகு அடுப்போ அது மாதிரி இல்லை. அல்லாஹ் சொல்றான், மனிதனும் கற்களும் தான் நரகத்தின் எரிபொருள் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்றான்.
விறகுக்கு பதிலாக அல்லாஹ் தஆலா மனிதனை அங்கே வைப்பான். அப்ப எவ்வளவு கடுமையானதாக இருக்கும். அல்லாஹ் சொல்றான், உங்களையும் உங்களுடைய குடும்பத்தார்களையும் நரக நெருப்பிலிருந்து நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். யாருக்கு சொல்றான்? யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே உங்களை தான் நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். அன்பானவர்களே, நாம ரமலானுடைய மாதத்தில் இருக்கிறோம். எல்லா நாளும் நாம பாவ மன்னிப்பு தேடலாம். அல்லாஹ் தஆலா அந்த நசீபை தந்திருக்கிறான். ஆனால் அந்த நாட்களில் மிகச்சிறந்த நாட்கள் அந்த ரமலானுடைய இரண்டாவது 10 நாட்கள். எல்லா நாளும் நரக விடுதலையை ரப்பிடத்தில் கேட்கலாம். நரக விடுதலையை கேட்பதற்கு மிக உகந்த நாளாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ரசூலின் மூலமாக அடையாளம் கட்டப்பட்ட நாட்கள் ரமலானுடைய மூன்றாவது 10 நாட்கள். அதனால இந்த நாட்களை நாம் மிகச் சரியாக நம்முடைய இம்மை மறுமையுடைய வெற்றிக்காக நாம் இன்ஷா அல்லாஹ் பயன்படுத்தி கொள்ளணும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நபியின் மூலமாக பல துஆக்களை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறான். அதில் ஒரு சின்ன துஆ, அல்லாஹு மஹ்திக்னி மினன் நார் வஅத்கில்னல் ஜன்னத யா ரப்பல் ஆலமீன். நரக நெருப்பை விட்டும் பாதுகாப்பு கேட்பது, சொர்க்கத்தை ரப்பிடத்தில் கேட்பது இருக்கிறதே, இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட துஆவாக இருக்கிறது. ஆக அன்பானவர்களை, நாம் ஒவ்வொரு தொழுகையிலும் ஒவ்வொரு நேரங்களிலும் நாம் என்ன செய்யணும்? அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு தேடணும், நரகத்தை விட்டும் நாம் பாதுகாப்பு தேடணும். நமக்காக வேண்டி மட்டுமல்லாமல் நம்மை விட்டும் மறைந்திருக்கக்கூடிய அனைத்து உறவுகளுக்கும் சொந்தங்களுக்கும், நம்மோடு வாழ்கின்ற குடும்பத்தார்களுக்கும், நம்முடைய ஊரார்களுக்கும், உலக முஃமின்களுக்கும், பலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய அந்த மக்களுக்காக வேண்டியும் நம்முடைய சந்ததிகளுக்காக வேண்டியும் நாம் என்ன செய்யணும்? பாவ மன்னிப்பு தேடுவதோடு நரகத்தை விட்டும் பாதுகாப்பு கேட்கணும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவர்களுடைய பாவங்களையும் மன்னித்து அவனுடைய கருணை கொண்டு நரகத்தை ஹராமாக்கி சொர்க்கத்தை வாஜிபாக்கி தந்தார்கள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.